தனுசு தனுசு ராசி அன்பர்களே, பணவரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். வீண் செலவுகளும் ஏற்படுவதற்கில்லை. நண்பர்களின் சந்தித்து ஆதாயம் தருவதாக இருக்கும். தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்துச் செல்வது நல்லது. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தரும். சில சலுகைகளும் கிடைக்கும். வியாபாரம் வழக்கம் போலவே காணப்படும். சக வியாபாரிகளுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். பங்குதாரர்களின் ஆதரவு உற்சாகம் தரும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதில் சிறு சிறு சலனம் ஏற்படக்கூடும். கணவர் கண்டிப்பாக பேசினாலும் பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். அதிர்ஷ்டம் தரும் நாள்கள் இருபத்தி ஏழு, இருபத்து ஒன்பது. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு, ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர்.